Hi guys, welcome to Muppadai Training Academy. Guys, 23 அப்படின்றத 25 எழுதியிருக்காங்க, சரியான இணை. அப்ப 64னுடைய சரியான இணை எதுன்றது தான் என் கேள்வி. ஏங்க 23 25 எழுதணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, இந்த 25ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ல இருக்க எல்லா நம்பருமே பாத்தீங்கன்னா it's square value. கண்டிப்பா அதெல்லாம் ஸ்கொயர் வேல்யூ. ஸோ இந்த ஸ்கொயர் வேல்யூ வரணும்னா அப்ப இதுவுமே ஒரு ஸ்கொயரா தான் இருக்கணும். 25 எதோட ஸ்கொயர்? 5ஓட ஸ்கொயர். அப்ப இந்த நம்பரை எப்படிங்க 5 ஆக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டையும் மூணையும் கூட்டினா என்ன ஆயிடும்? 5. அப்ப 2 + 3 5. அந்த 5ஓட ஸ்கொயரை தான் 25 எழுதியிருக்காங்க. அப்ப இங்க 6 + 4 எவ்வளவுமா? 10. அப்ப 10ஓட ஸ்கொயர் என்ன? 100. முடிஞ்சிருச்சு. அப்ப 64 என்ற எண்ணினுடைய சரியான இணையா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா 100. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ மண்டையை குழப்பிக்காம கொஞ்சம் நல்லா தெளிவா யோசிச்சீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ 23 36ன்ற இணையோட பொருத்தி இருக்காங்க அப்படின்னா 42ன்றது எந்த இணையோட பொருத்துவாங்க? Again the options are square values. அப்ப நீங்க கண்டிப்பா அதை வச்சுதான் லாஜிக்கை பிரேக் பண்ணணும். அப்ப 23 36ன்ற இணையோட பொருத்தி இருந்தா 42ன்றது எந்த இணையோட பொருத்துவாங்கன்ற உங்களுடைய ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.